ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கோர்ட்டில் வச்சு தனா வந்து எனக்கு விவாகரத்து பண்ணுறதுக்கு சம்மதம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிர் வந்து தனா தான் காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு இல்லையா, இதனால உடனே கதிரும் எனக்கு இந்த விவாகரத்து பண்ணுறதுல சம்மதம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதனால ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. மேடம், இவன் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தவன், அவளோட சம்மதம் இல்லாம தான் தாலி கட்டியிருக்கா, அதனால தான் நான் பிரிக்கிறதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தேன், அதனால இவனோட சம்மதம் ஒன்றும் அவசியம் இல்லை, பிரிச்சிடுங்க, அதான் என் பொண்ணு அவன் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு போது, சார் நீங்கள் அப்பாவா இருந்தாலும் அவங்களோட விஷயத்துல தலையிட முடியாது, ஏன்னா வாழ போகிறது அவங்க தான், இவங்க ரெண்டு பேரோட சம்மதம் இல்லாமல் விவாகரத்து கொடுத்தா அது சட்டத்தை மீறின மாதிரி போயிடும். இங்கே பாருங்க, உங்க பொண்ணுக்கு தான் விருப்பம் இருக்கே ஒழிய உங்க மாப்பிள்ளைக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை, அதனால நான் எப்படியாச்சும் அவங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தே ஆகணும், ரெண்டு பேரும் ஒரே முடிவை சொன்னா மட்டும்தான் நாங்கள் வந்து விவாகரத்து கொடுப்போம், அதனால இந்த கேஸை தள்ளி வைக்கிறேன், அதே மாதிரி இவங்களுக்கான கால அவகாசமும் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த இடத்துல கேஸை வந்து முடிச்சிடுறாங்க. இதனால டென்ஷன் ஆன ரகுராம் செம்மையா வந்து கதிரை கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, பெருசா சொன்ன என் பேச்சை மீற மாட்டான் அதுன்னு அப்படின்னா என்ன அசிங்கப்படுத்தணும்னே நீ கங்கணம் கட்டிட்டு அலைறியாடா அப்படின்னு கதிரை வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க ரகுராம். இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன வேணும்னாலும் என்ன நினைச்சுக்கோங்க, கண்டிப்பா இப்ப கூட நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் மாமா, ஆனா உண்மையிலேயே நான் தனா வந்து காதலிக்கிறேன், தனா கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் மாமா, என்னால ஒருபோதும் தனாவை விட்டு போக முடியாது, அடுத்த கோர்ட்ஸ்ல வந்து கேரிங் வந்தா கூட கண்டிப்பா நான் தனாவை விட்டு பிரிய மாட்டேங்கிற மாதிரி தனா நம்ம ரகுராம் கிட்ட ஆணித்தரமா சொல்லிடுறாங்க கதிர். இங்க பாரு, ஒண்ணு மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ, அடுத்த கேரிங்ல நீ எப்படியாச்சும் என் தனாவை விட்டு பிரியணும்னு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கியேன் அவ்வளவுதான், இந்த ரகுராமோட இன்னொரு முகத்தை பாப்ப அப்படின்னு செம்மையா கத்திட்டு அங்கிருந்து போனதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க தனா மாதிரி நீ சொல்லிடுவேன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் கதிர், இங்க பாரு உன் முடிவு கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னதும் தனா வந்து எதுவும் பேசாமலே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்ததும் ஜானகி ஓடி வந்து இங்க பாரு மாயா என்ன ஆச்சு அப்படின்னு போதும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுகிட்ட பத்மா பார்வதி செம்ம டென்ஷன் ஆகி, பாத்தியானே வீட்டுல என்ன சொன்னான்னு, நான் உங்க பேச்சை மீற மாட்டேன் மாமா, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதேபடி செய்யுங்கன்னு கடைசியில கோர்ட்ஸ்ல வந்து எப்படி உன்னை அசிங்கப்படுத்திருக்கான்னு பாத்தியானே, எல்லாமே இவன் திட்டம் போட்டு தான் பண்ணிருக்கான்னு அப்படின்னுட்டு நம்ம பத்மா வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் வந்து அது சரி, இங்க கேட்க கூடாதவங்க பேச்செல்லாம் கேட்டா அவன் அப்படித்தான் பண்ணுவான், இவனை என் பொண்ணுகிட்ட எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க. நல்ல வேலைடா கதிர், நீ ஆச்சும் இந்த முடிவை சொன்னியே, கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே தானே ஒன்று புரிஞ்சுப்பா அப்படின்னு சிவாலா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லிங்கம் இந்த விஷயம் தெரிஞ்சு நேரா புவனேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க, என்னங்க நாமளும் பெருசா எதிர்பார்த்தோம், அந்த கதிர் இந்த விவாகரத்து பண்றதுல சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டான், அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கால அவகாசம் கொடுத்து கேஸை வந்து தள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு போது புவனேஸ்வரியும் பசுபதியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. எப்படியோ அந்த தனா அந்த கதிர் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னு தானே சொல்லியிருக்கா, எப்படியாச்சும் அவன் வாயாலேயே நாம இதை சொல்ல வைக்கணும், நான் சொல்ல வைப்பேங்கிற மாதிரி புவனேஸ்வரியும் பசுபதியும் திட்டம் போடுறாங்க. எப்படியோ அடுத்த கோர்ஸ்ல வந்து அடுத்த கேஸ் வாரத்துக்குள்ள நம்ம கதிர் பற்றிய ரகசிய உண்மைகளை வந்து ஜானகியாச்சும் ரகுராம் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.